மே ஒன்று முதல் ஏழாம் தேதி வரையிலான இந்த வாரத்திற்குரிய ராசி பலன்களை நமக்காக கணித்து தந்தவர் ஜோதிடர் திரு கே சந்திரசேகர் அவர்கள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் வக்ரம் பெற்று தொழில் ஸ்தானத்தில் உள்ளார். ஆறாம் பாவாதிபதி சுக்கிரனும் உச்சம் பெற்று குரு பார்வையில் உள்ளார். இதனால் தொழிலில் பொருளாதார சிரமங்கள் இருந்தாலும் நிலைமையை சமாளிக்க முடியும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். நோய் நொடிகள் விலகும். எதிர்ப்புகள் வந்தாலும் அது ஒரு கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். செலவுகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஏற்படும். வெளிநாடு யோகம் அமையும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக முடங்கி கிடந்த நல்ல சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். தெய்வ அருளால் அனைத்து விதமான சோதனைகளும் விலகி வெற்றிகள் உண்டாகும். மேலும் வரும் வாரங்களின் ராசி பலன்களை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் Minaliya டிவியை.